போராட்டத்தை அறிவித்த பாமக ஏன், எதற்கான போராட்டம், என்ன போராட்டம் என்பது குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம் வாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அண்மையில் ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறாங்க. இன்னொரு போராட்டத்திற்கான அறிவிப்பை அறிவித்திருக்கிறாங்க. முதற்கட்டமாக நடந்து முடிந்த போராட்டம் என்ன அப்படின்னா, தமிழக அளவில், அண்டை மாநிலங்களில், இந்திய அளவில் பெரும் பரபரப்பையே ஏற்படுத்திய மிக முக்கியமான விஷயம்தான். திருப்பதியில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் கோவிலில் அவங்க பிரசாதமாக வழங்கக்கூடிய அந்த லட்டில் மாட்டு கொழுப்பு கலக்கப்படுகிறது. நெய் வந்து பார்த்தோன்னாக்க மாட்டுடைய கொழுப்பினுடைய அந்த நெய் கலக்கப்படுது, மீன் நெய் கலக்கப்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சர்ச்சை கிளம்பிச்சு. இதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. என்ன அந்த போராட்டத்தினுடைய தலைப்புனா, திருப்பதிக்கே நாமம் சாத்திய திண்டுக்கல்லில் இருந்து கலப்பட நெய் விற்பனை செய்த திருடர்களை கண்டித்து. அதாவது திருப்பதியில் அந்த லட்டுகளை வந்து நெய் கலந்த விவகாரம் இருக்குது இல்லையா, அந்த நெய் எல்லாமே திண்டுக்கல்ல இருந்து தான் அங்கே போயிருக்குதுன்னு சொல்லிட்டு தகவல் வெளிவந்தோடனே அப்பேற்பட்ட கலப்பட நெய்யை யார் அங்கே அனுப்பினார்கள், எதற்காக அனுப்பினார்கள், ஏன் அனுப்பினார்கள், மேலும் இந்த ஒப்பந்ததாரர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று காவல்துறைக்கும் தமிழகத்தினுடைய அரசாங்கத்திற்கும் கோரிக்கை விடுக்கும் விதமாக திண்டுக்கல்லினுடைய முக்கிய பிரமுகராக விளங்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர் திருமதி திலகபாமா அவர்களுடைய தலைமையில் நேற்று தினம் அந்த போராட்டம் என்பது நடந்து முடிந்திருக்கின்றது. மற்றொரு மிக முக்கியமான போராட்டத்திற்கான அறிவிப்பையுமே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை அறிவித்திருக்கிறாங்க. அந்த போராட்டம் என்ன அப்படின்னாக்க, தர்மபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தினை உடனடியாக அமல்படுத்துக. ஏதோ ஒரு சாதாரண விஷயம் போல தெரியும், என்னடா இது காவிரி உபரிநீர்னு சொல்றாங்க, இதனால என்ன பயன், பாமக இது போன்று எப்போதும் பேசிட்டு தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் தருமபுரி மாவட்டத்தில் இது மிகப்பெரிய ஒரு அவலத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த திட்டத்தை அமல்படுத்தாமல் கல்வியில், பொருளாதாரத்தில், வேலைவாய்ப்பில் பின்தங்கிய மாவட்டமாக தருமபுரி மாவட்டம் விளங்குது. தருமபுரி மாவட்டத்தில் பெரிய அளவில் விவசாய புரட்சி இன்னும் ஏற்படலை, பெரிய அளவில் தொழில் முனைவுகள் எதுவும் கிடையாது. அந்த மாவட்டத்தை சார்ந்தவர்கள் அண்டை மாநிலத்தில் போயிட்டு வேலை பார்க்கக்கூடிய ஒரு அவலநிலை ஏற்படுது. ஒகேனக்கல்ல இருக்கக்கூடிய தண்ணியை பிரித்து தருமபுரியில் இருக்கக்கூடிய, அதாவது காவிரி நீரை பிரித்து தருமபுரியில் இருக்கக்கூடிய ஏரிகளில், குளங்களில் நிரப்பணும். அப்படி நிரப்புனா விவசாயம் செழிக்கும், தருமபுரி மக்களுடைய வாழ்வாதாரம் மேலோங்கணும்னு சொல்லிட்டு பன்னெண்டு ஆண்டு காலமாக பாமக சொல்லுது. இதை அரசு பெரிய அளவில் செவி கொடுத்து கேட்கல. ஆனால் இதனுடைய நற்பயன் என்னவும் தெரிஞ்சுமே திமுகவோ அல்லது இதற்கு முன்னர் வந்த ஆண்டவர்களோ இது பற்றி எந்த ஒரு பெரிய அளவில் வந்து முயற்சிகள் எடுக்காத தருணத்தில் உடனடியாக அந்த திட்டத்தை அமல்படுத்த வேண்டும்னு சொல்லிட்டு முழு நாள் கடையடைப்பு போராட்டத்திற்கு பாமக அழைப்பு விடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில் தருமபுரியில் இருக்கக்கூடிய விவசாய சங்கங்கள், வணிகர்கள் சங்கங்கள் எல்லாமே அவங்களுடைய ஒத்துழைப்பு கொடுத்து இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். எப்போதும் எல்லா சூழலிலும் மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுப்பது பாமக மட்டுமே என்பதுதான் நிதர்சனமான உண்மை.